விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
துலக்கு துலக்கு உன் பல்லை துலக்கு, ஒவ்வொரு காலையும் இரவிலும். துலக்கு துலக்கு உன் பல்லை துலக்கு.
பல் தேய்க்கும் மனிதர்கள், பல் தேய்க்காத விலங்குகள். நாம் ஒவ்வொரு நாளும் செய்யும் முக்கியமான ஒன்று பல் துலக்குதல். அதே நேரத்தில் நம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் நாய், பூனை, மாடு, குரங்கு இவை எதுவும் பல் தேய்ப்பது இல்லையே. அவைகளின் பற்கள் சீராக பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதே, அது எப்படி? மனிதர்கள் ஏன் பல் தேய்க்க வேண்டும்? மனிதர்கள் சாப்பிடும் உணவுகளான சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கின்றன. இயற்கை தன்மையற்ற சமைக்கப்பட்ட உணவுகள் பாக்டீரியாவை வளர்க்கும் தன்மை கொண்டவை. இவற்றால் பல்லின் மேல் பாக்டீரியா பரவுகின்றது. பிளாக் கரைகள் மற்றும் சொத்தைகள் கேவிட்டிஸ் உருவாகின்றன. பல் தேய்ப்பதன் மூலம் பாக்டீரியாவை அகற்றலாம், ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கும், துர்நாற்றத்தை தடுக்கலாம். விலங்குகள் பல் தேய்க்காதே, ஆனால் சுகமாக இருக்கின்றதே. இயற்கையில் வாழும் விலங்குகள் நாய்கள், பூனைகள், யானைகள், சிங்கங்கள் மற்றும் குரங்குகள் என பலவாக இருக்கின்றன. அவை பல் தேய்க்காமலே பல்லை பாதுகாக்கின்றன. அதன் காரணங்கள் இயற்கையான உணவு, மீன், மாமிசம், இலை, பழங்கள் போன்ற இயற்கை உணவுகள் பல்லை சுத்தமாக வைக்கின்றன. பல் தானாக சுத்தமாகும். பசு தனது புல்லை மென்று மென்று சாப்பிடும்போது பல்லின் மேல் உள்ள மாசுகள் கழுவப்படுகின்றன. பல் விழும் செயல்முறையில் சில விலங்குகள் பழைய பல்லை இழந்து புதிய பல்லை பெறுகின்றன. உணவின் தன்மையில் கடினமான எலும்புகள், தசைகள் அடங்கிய உணவுகள் பல்லின் மேல் படிந்துள்ள பொருட்களை உரசி நீக்கிவிடுகின்றன. இனி மனித வளர்ச்சியின் மாற்றங்களில் இயற்கை உணவிலிருந்து தின்பண்ட உணவுகள் ப்ராசஸ்டு ஃபுட்டின் பக்கம் நாம் நகர்ந்ததாலும், எளிதில் விழுங்கக்கூடிய மென்மையான உணவுகளை சாப்பிடுவதாலும் பல் சுத்தம் செய்வது அவசியமான செயலாக மாறியது நாம் உணர முடிகின்றது. மேலும் மரபியல் மாற்றங்கள் மற்றும் நம் வாய்வழி பாக்டீரியாவின் தன்மை ஆகியவையும் முக்கிய இடம் வகிக்கின்றது.
ஒரு சிறு விஞ்ஞான உண்மை: விலங்குகளும் பல்நோய்களுக்கு ஆளாவதாகவே இருக்கின்றன. குறிப்பாக வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு பல் கரைகள் ஏற்படலாம், பூனைகளில் ஈறுகள் வீக்கம் ஏற்படலாம். ஆனால் இவை காடுகளில் வாழும் விலங்குகளில் குறைவாகவே இருக்கின்றன. மனிதர்களில் பல் நோய்கள் உலகளாவிய சுகாதார பிரச்சனையாக இருக்கின்றன. நிறைவாக, மனிதர்கள் பல் தேய்க்கும் நடைமுறை நம் வாழ்க்கை முறை மாற்றத்தின் ஒரு வெளிப்பாடு. இயற்கையின் வழிமுறைகளில் பாதுகாக்கப்பட்ட விலங்குகள் பல் பராமரிப்பில் நம்மை விட சிறந்த முறையில் இருக்கின்றன. ஆனால் நமக்குத்தான் பல் தேய்க்க ஒரு பிரஷும் பேஸ்டும் ஒரு பல் மருத்துவரும் தேவைப்படுகின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.